ஆட்சியில் பங்கு கேட்டு திமுகவுக்கு அழுத்தம் கொடுக்க rahulgandhiயிடம் கட்சி நிர்வாகிகள் வலியுறுத்தியதாக தகவல் வெளியாகியுள்ளது. டெல்லியில் உள்ள congress அலுவலகத்தில் tamilnadu congress நிர்வாகிகள் கூட்டம் நடைபெற்றது. மல்லிகார்ஜுன கார்கே, rahulgandhi தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் ஆட்சியில் பங்கு கேட்டு திமுகவுக்கு அழுத்தம் கொடுக்க ராகுலை நிர்வாகிகள் வலியுறுத்தியதாக தகவல் வெளியாகியுள்ளது. அமைச்சரவையில் குறைந்தபட்சம் 3 முதல் 6 இடங்களை கேட்டு பெறவும், வெற்றி வாய்ப்பு அதிகமுள்ள இடங்களை வழங்க திமுகவுக்கு அழுத்தம் கொடுக்கவும் நிர்வாகிகள் வலியுறுத்தியதாக கூறப்படுகிறது. மேலும் தவெக கூட்டணிக்கு செல்ல வேண்டும் என சில நிர்வாகிகள் கூறியதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. டெல்லியில் நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்தில் தேர்தல் கூட்டணி குறித்து யாரும் பொதுவெளியில் பேசக்கூடாது என கட்சி நிர்வாகிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டதாக tamilnadu congress கமிட்டி தலைவர் selvaperunthagai கூறியுள்ளார். இது தொடர்பாக அவர் பேசியதை தற்பொழுது பார்க்கலாம்.
எங்களுடைய அகில இந்திய congress கமிட்டி தலைவரும் எதிர்க்கட்சி தலைவரும் இன்று எல்லோரையும் அழைத்து தன்னுடைய கருத்துக்களை கேட்டிருக்கிறார்கள். சட்டமன்ற உறுப்பினர், நாடாளுமன்ற உறுப்பினர், காரிய கமிட்டி உறுப்பினர்கள், மேனாள் மாநில தலைவர்கள், மேனாள் சட்டமன்ற கட்சி தலைவர்கள் அவர்கள் கருத்தை சொல்லியிருக்கிறார்கள். பொதுவெளியில் கூட்டணியை பற்றி பேச வேண்டாம் என்று அறிவுறுத்தியிருக்கிறார்கள். ட்வீட் போடுவது, அறிக்கை கொடுப்பது, இதையெல்லாம் மிகவும் வேதனையோடு தெரிவித்தார்கள். யாரும் பேசக்கூடாது என்று. அகில இந்திய congress கமிட்டி என்ன முடிவெடுக்கிறதோ அந்த முடிவை tamilnadu congress கமிட்டி பின்பற்றும்.
இந்த பண்டிகை நாட்களை முன்னிட்டு வில்லா மனைகளை முன்பதிவு செய்து ஸ்டாம்ப் டியூட்டியில் 50% வரை தள்ளுபடி பெறுங்கள். Premium villa plots across Tamil Nadu from 4.5 lakhs to 3 crores. Only at G Square. For details call 89397 50009.